வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அந்த வீட்டுக்கு புதுசாக அப்போ தான் குடி வந்திருக்கிறாங்க. காலை நேரம் டீ குடிச்சு டீ போட்டுட்டு வந்து ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு அவங்க அப்படியே இந்த டீ குடித்த மாதிரி அப்படியே ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஒய்ஃப் வந்து பக்கத்து வீட்டில் ஒரு லேடி வந்து துணி துவைச்சி காய போடுறத பார்த்துட்டே இந்த டீயை குடிச்சிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த மனைவி வந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொன்னாங்களாம், அந்த அம்மாவுக்கு வந்து துணி துவைக்கவே தெரியல, துணியில் அழுக்கே போகலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கணவர் வந்து பார்த்தாராம், ஆனால் எதுவுமே பதில் சொல்லலை, அப்படியே போயிட்டாரு. தினமும் காலையில் அவங்க தேநீர் குடிக்கிற நேரமும் பக்கத்து வீட்டில் அந்த பெண்மணி துணி துவைக்கிற நேரமும் ஒன்றாவே இருந்திருக்கு. மனைவியும் மறக்காமல் டெய்லி அந்த வீட்டு சலவை சரியில்லை, எப்படி இருக்கு பாருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த பக்கத்து வீட்டு ம பெண்மணி வந்து துணியெல்லாம் காய வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதை பார்த்து இந்த இவங்க சொன்னாங்களாம், இப்போ அந்த அம்மா துணி துவைக்க கற்றுக்கிட்டாங்களா இல்லை நல்ல சோப் பயன்படுத்துகிறாங்களான்னு தெரியல, இன்னைக்கு பாருங்கள் துணியெல்லாம் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். கணவன் அப்படியே அமைதியாக கேட்டுகிட்டே இருந்திருக்கிறாரு. அதை கேட்டுட்டு சொன்னாராம், இன்னைக்கு காலையில் தான் நான் வந்துட்டு நம்ம வீட்டு ஜன்னல் கண்ணாடியை வந்து சுத்தம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் நம்ம சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்ம வீட்டு கண்ணாடி சுத்தம் இல்லாத போது அடுத்தவர் வீட்டு துணிகளை தான் நம்ம என்ன சொல்கிறோம், அழுக்கு படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம வீட்டு கண்ணாடியை நம்ம எப்பவும் சந்தேகிக்கிறதே கிடையாது. ஒருவேளை அடுத்தவர்கிட்ட உண்மையாகவே குறை இருந்தாலும் அதை நம்ம கவனிக்கிறோம். பட் எந்த சூழ்நிலையில் அவங்க அதை பண்ணுறாங்க, அதுக்கான நியாயம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம யோசிக்கிறதே இல்லை. படித்ததில் பிடித்தது. நன்றி.